ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட கர்த்தர் தாமே 17வது நாள் அதிகாலை 5 மணி ஜெபத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட தேவனுடைய பிரசன்னம் என்ன சொல்கிறது என்றால், 17வது நாள் தேவன் தாமே ஒவ்வொருவருடைய ஜெபங்களையும் கேட்டு ஆண்டவர் தாமே பதில் கொடுத்து வருகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இந்த நாளில் கூட 17வது நாளில் கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் 17 நாளும் கர்த்தர் என்ன பண்றாரு? அற்புதமாக வழி நடத்துறார். 16 நாள் முழுவதும் பாதுகாத்த தேவன் 17வது நாளையும் கர்த்தர் கொடுத்து இந்த நாளில் கூட இந்த மீன்கள் மத்தியில் ஒரு சின்ன ஒரு வீடியோ போடும்படி கர்த்தர் எனக்கு கொடுத்த கிருபைக்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவரும் இதை கொஞ்சம் நல்லா தேவ நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உற்சாகத்தோடு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஒரு அல்லேலூயா என்று சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பிச்சு தேவ சமூகத்தில் 5 மணி ஜெபத்தில் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த மீனுங்க பாருங்க, எவ்வளோ அழகா பாருங்க. ஒவ்வொரு மீனுங்களும் சுறுசுறுப்பாக ஓடிக்கொண்டே இருக்குது பாருங்க. அதே போல தேவன் தாமே அதிகாலையில் ஆண்டவரை தேடுகிறவர் இப்படி உற்சாகமாக காணப்படுவார்கள். அதனால தான் தேவ சமூகத்தில் நம்ம எப்படி இருக்கணுமா, நல்ல உற்சாகமா. ஆமென். அது எப்பொழுதும் என்னவா இருக்கும், சுறுசுறுப்பாக காணப்படும். ஆமேன், ஆமேன். அதனுடைய வசனம் ஒரு வசனத்துக்கு நேரம் நான் கடந்து போகிறேன். உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும். யோவான் 16:20 படி கர்த்தர் சொல்றாரு, உங்க துக்கம் சந்தோஷமா மாறும். எப்பொழுது சந்தோஷமா மாறும்? இந்த மீன்களை போல நம்ம எப்பொழுதும் உற்சாகமா இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில துக்கங்கள் சந்தோஷமா மாறும். ஹல்லேலூயா. பாருங்க, அந்த மீன் பாருங்க எவ்வளவு அழகா, அதுக்கு ஒண்ணுமே கவலை கிடையாது, அது பாட்டு ஓடிக்கொண்டிருக்குது. ஆனா அது அடைக்கப்பட்டிருக்குது, ஒரு தொட்டிக்குள்ள அடைக்கப்பட்டிருக்குது. ஆனாலும் அது என்ன பண்ணிக்கிறது, சந்தோஷமா ஓடிக்கொண்டிருக்குது. அதான் வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும் என்பதை போல. அது அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, பாருங்க மீனுங்க இவ்வளோ அழகா என்ன பண்ணி கொண்டிருக்குது, ஓடிக்கொண்டிருக்குதை பார்க்கும்போது எத்த குறிச்சும் கவலை கிடையாது. அதே போலதான் நம்ம வாழ்க்கையில அநேக காரியங்களை ஆண்டவருக்குள்ள நம்ம இருக்கும்போது ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு, உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்றோம், எப்போ பார்த்தாலும் துக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். கர்த்தர் ஏன் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்று. ஆனா ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும் என்று நம்ம விசுவாசிக்க வேணும். அல்லேலூயா. Kirubai Jesus Ministries முகாந்திரம் அநேகர் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. அதிகாலை ஜெபத்துல கர்த்தர் சொல்றாரு வார்த்தை எப்படின்னா, உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும் என்ற வாக்கு தத்தத்தை பிடித்து கொள்ளுங்க. எவ்வளவு பெரிய கஷ்டம் வரட்டும், போராட்டம் வரட்டும், நிந்தனைகள் வரட்டும், வேதனைகள் வரட்டும், ஆமென், எல்லா போராட்டத்தின் மத்தியில கூட ஆண்டவர் சொல்றார், உங்க துக்கத்தை நான் சந்தோஷமா மாற்றுவேன். ஏனென்றால் நம்ம வாழ்க்கையில துக்கம் இருக்கிறது ஆண்டவருக்கு தெரியும். நம்ம ஒண்ணு சொல்லணும்னு கிடையாது, ஆண்டவருக்கு தெரியும். ஆனா அந்த துக்கத்தோடு இருக்கும்போது தேவ நாமத்தை மகிமைப்படுத்தி தேவனுக்காக நம்ம எழும்பி பிரகாசிக்கும் போது, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது நம்ம ஒரு சந்தோஷமாய் மாறுவோம். சிலர் வீட்டுல பாருங்க, மீன் தொட்டிலாம் எதுக்காக வச்சிருக்காங்க, அந்த மீனை பார்க்கும் போது அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸா இருக்கும். அதுனா மீன் பாருங்க ஒரு தொட்டிக்குள்ளதான் இருக்குது, அது அடைக்கப்பட்டிருக்குது. ஆனா அதுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. அடுத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படியா அது என்ன பண்ணி கொண்டிருக்குது, ஓடிக்கொண்டிருக்குது. ஹல்லேலூயா.
அதே போல தான் கிறிஸ்துவ வாழ்க்கையும் அப்படிதான். நம்ம உள்ளத்தில் எவ்வளோ வேதனைகள் துக்கங்கள் இருந்தாலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு ஓட வேண்டும். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறுன்ற வாக்குத்தத்தத்தை இந்த 17வது நாள் அதிகாலை 5 மணி ஜெபத்தில் பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் கூட கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவர் தாமே கொடுத்த எல்லா ஜெப விண்ணப்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற குடும்பங்கள் யூடியூப் சேனல் மூலியமா, Kirubai Jesus ministry YouTube channel மூலியமா ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் 60 100 1000 கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆமென்.